மே தேதி ரிசல்ட் வரப்போகுதுப்பா நீ படித்த லட்சணம் என்னங்கிறது அன்னைக்குதான் தெரிய போகுது பணம் வரைஞ்சிகிட்டு வர வர பாப்போம் ஸ்டடியில் கூட நீ ஒன்றும் படித்த மாதிரியே தெரியல மியூசிக் கிளாஸ் போறேன் அனிமேஷன் கிளாஸ் போறேன் டியூஷன் கிளாஸ் போறேன்ட்டு அங்கே போறேன் இங்கே போறேன்னு போயிட்டு தான் இருந்தேன் போதா குறையும் இந்த டிவிஎஸ் ஃபிஃப்டி எடுத்துக்க வேண்டியது இந்த ஊரே சுத்திக்கிட்டு அங்கே போறேன் இங்கே போறேன்ட்டு வந்துகிட்டு இருந்தேன் அந்த திரு ஒருத்தன் அவன் தான் அவனை ஃபோன் பண்ணுறான்னு தெரியல ஒரு நாளைக்கு பத்து தடவை ஃபோன் பண்ணிடுறான் எப்போ பார்த்தாலும் விடிய விடிய பேசிகிட்டு இருக்க வேண்டியது என்னத்தை தான் இருக்கீங்கன்னு தெரியல நாங்களாம் அந்த காலத்தில் விடிய விடிய படிச்சுட்டு இருந்தோம் படித்தே எங்களால் ஒன்றும் அந்த காலத்தில் பண்ண முடியல நீலாம் ஃபோனை பேசிகிட்டு தெரியுற என்ன பண்ண போகிறாங்கிறத பார்த்தா தான் தெரியும் பார்ப்போம்

அம்மா மூலிமா அப்பா கிட்ட பேசுறது வேஸ்ட்டு பாவம் என் கூட சேர்ந்து அவங்களுக்கும் திட்டு எதுவும் எதுவும் வேலைக்காகாது எனக்கு வேறு வழி தெரியல சொல்லுப்பா ரொம்ப இருக்குப்பா ரிசல்ட் ஒற்றுமே இல்லப்பா தான் டியூஷன்லாம் போனியா ஏன் அப்புறம் பண்ணலப்பா இல்லை அது பற்றிலாம் நீ ஒன்றும் வரட்டும் நம்ம பார்த்துக்கலாம் அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது நீ எல்கேஜியில இருந்து எப்படி படிக்கிற என்ன படிக்கிற என்ன ஸ்கோர் வாங்குறேங்கிறது எனக்கு தெரியும் புரியுதா திடீர்னு உன்ட்டு இருந்து நான் எப்படி ஸ்கோரை எதிர்பார்ப்பேன் ஆ சொல்லு பார்க்கலாம் உனக்கு படிப்பை விட டிராயிங் நல்லா வருது கம்ப்யூட்டரில் கலக்கி எடுக்கிற ஃபோட்டோஸாக அது இதுன்னு பின்னி எடுக்கிற நீ பெரிய கிரியேட்டிவ் டைரக்டராக வருவேன் ஏன் கவலைப்படுற நீ சரிங்க நான் கோவப்படுவேங்கிறது தெரிஞ்சோம் நீ உன் மனசில் இருக்கிறத தயங்காமல் வந்து என்கிட்ட ஷேர் பண்ண பார்த்தியா நீ வாழ்க்கையை முறையாக படிச்சிருக்கடா அது போதுண்டா ஏதாவது ஆச்சுன்னா அடுத்த எக்ஸாமில் ஜஸ்ட் லைக் தட் பாஸ் பண்ணிக்கலாம் உனக்கு பிடிச்ச லைனில் நீ பெரிய ஆளாவா படிப்பில் ஜெயிக்கிறது மட்டுமே வாழ்க்கையோட முடிவு கிடையாது படிப்பை தாண்டி வாழ்க்கையில் ஜெயித்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க முட்டாள்னு முத்திர குத்தப்பட்ட அந்த குட்டி பையன் வளர்ந்ததுக்கு அப்புறம் அவர் வசம் இருந்த காப்புரிமைகளோட எண்ணிக்கை ஆயிரத்தி தொண்ணூற்றி மூணு அவர்தான் தாமஸ் ஆல்வா எடிசன் ஜோரேஜ் பாலிடெக்னிக் தேர்வில் அந்த சுட்டி பையன் கலந்துக்கிட்டான் தேர்வில் தேறவே இல்லைன்னு அறிவிப்பு வந்துச்சு காலங்கள் உருண்டோடுச்சு அந்த சின்ன பையன்தான் பின்னால நவீன இயற்பியலோட தந்தை அப்படின்னு புகழப்பட்டார் அதை சிறப்பு சீட்டு கிடையாதுன்னு சொன்ன அதே கல்லூரியால மனித மூளையை உலகத்திலேயே அதிகமாக பயன்படுத்தினவர் அப்படிங்கிற புகழாரம் சுட்டப்பட்டார் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் உனக்கு படிக்கவே வரல நாய் பின்னாடி ஓடுறது எலி பிடிக்கிறது இதுதானா உனக்கு தெரிஞ்சது மானமே உன்னால போகுது அப்படின்னு தன்னோட மகனை பார்த்து சொன்னாரு அந்த அப்பா அந்த அளவுக்கு படிப்புல படும் மந்தோம் கல்லூரியிலையும் பாதியிலேயே வெளியேறிட்டாரு அவர்தான் பரிணாம கொள்கையின் தந்தை டார்வின் பள்ளி படிப்புனாலே கசக்கும் அந்த சுட்டிக்கு பள்ளியை விட்டு வெளியேறி ராணுவத்தில் வாகனம் ஓட்டுற வயதில் சேர்ந்தான் அவர் வண்டி முழுக்க அழகான மிருகங்களோட உருவங்களை பார்த்தான் படிப்பே வராத அவர் வாங்கினது இருபத்தி ஆறு ஆஸ்கார் விருதுகள் இன்னமும் அந்த சாதனையை யாரும் முறியடிக்கல ஐம்பத்தி எட்டு வயசுல அவர் பள்ளிப்படிப்பு படிப்பு முடிச்சதா கௌரவப்பட்டம் தந்தாங்க அவர்தான் வால்டிஸ்னி அந்த குட்டி பையன் கடைசி பெஞ்சில் தான் எப்போவுமே உட்காருவான் படிப்பில் படுமந்தோம் அம்மா கிட்டேயும் அன்பு இல்லை மாமா தன்னோட பண்ணையை பார்த்துக்க அனுப்புனாரு அதுலேயும் சொதப்பல் தான் கல்லூரியிலையும் கடைசி மாணவர்களில் ஒருத்தர் அவர்தான் தான் புவியீர்ப்பு விசையை கண்டுபிடிச்சவரும் நுண்கணிதத்தை உருவாக்கியவருமான நியூட்டன் தொடர்ந்து எண்ணற்ற போட்டிகளில் விளையாடிட்டே இருந்ததுனால தேர்வுக்கு ஒழுங்காக படிக்கவே முடியாமல் வகுப்பு தோல்வி சின்னதான அந்த பையன் காலங்கள் உருண்டோடிக்கிட்டே இருந்துச்சு அதே சின்ன பையனோட வாழ்க்கை பத்தாம் வகுப்பு பாடமா மாறுச்சு அந்த சின்ன பையன் தான் சச்சின் ரமேஷ் டெண்டுல்கர்